Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலையே ஹேர் டை எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் வந்து ஓமவல்லி இலை, அதை வந்து கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதை வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக உடச்சி விடணும்லாம் தேவை கிடையாது, ஓரளவு வந்து உடச்சி விட்டிங்கன்னா போதுங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு உடச்சி விட்டோம் அப்படின்னா போதும். அடுத்ததாக இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து அதிக அளவுலையும் சேர்த்துடக்கூடாது, கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது. கரெக்டாக வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் அதிக அளவுலேயே எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கருஞ்சீரகம் எடுக்கிறீங்களோ ஸோ அதே அளவுக்கு வந்து வெந்தயமும் எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்கள் சேர்க்கும் போது எல்லாமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது கருஞ்சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் தேவை கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த அரைச்ச விழுதுகளை வந்து ஓமவல்லி இலைகளோட சேர்த்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு வற்றி வர வரைக்கும் அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸோ அது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் அப்படின்னா இந்த அவுரி பவுடர் தான். ஸோ இது வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் கேட்பாங்க, அவுரி பொடிக்கு பதிலாக வந்து மருதாணி பவுடர் சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மருதாணி பவுடர் மட்டும் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்காதுங்க. நீங்கள் மருதாணி பவுடர் எடுத்தீங்க அப்படின்னா அது கூட ஒரு ஸ்பூனாவது அவுரி பவுடர் வந்து நீங்கள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. நம்ம சேர்த்த தண்ணி பாருங்கள், ஓரளவு நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலரும் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. இப்போ நான் சொன்ன அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுண்டி வந்துருச்சு. இந்த இலைகளில் உள்ள எசன்ஸும் வந்து நல்லா இறங்கிடுச்சுங்க. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இதை வந்து வடித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட தலையில் வந்து மெலனின் சத்து வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை முடி வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை சரி செய்கிறதுக்கான தன்மை வந்து இந்த ஓமவல்லி இலைகளில் வந்து அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் கரெக்டாக இன்க்ரீடியண்ட்லாம் எடுத்து கரெக்டான முறையில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம்லேயே நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி வடிகட்டினதுக்கு அப்புறமா இதை நம்ம ஏற்கனவே அவுரி பவுடர் வந்து எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நார்மலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் இந்த வடிகட்டின தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த ஹேர் டை செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமான நேரம்லாம் ஆகாதுங்க. பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். நாமளே வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. கடையில் வாங்குறதெல்லாம் கெமிக்கல் கலந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம எந்த விதமான கெமிக்கலும் வந்து சேர்க்கலை. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாக்ஸில் வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் கூட ஏர் வந்து உள்ளே போகக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க அப்படியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கும் இப்போ உள்ள கலருக்கும் பாருங்கள், நல்லா வந்து திக்காக இருக்குது. இதை அப்படியே ஸ்பூனில் வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாங்க. ஹேரில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ண அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான இன்க்ரீடியண்ட்டு மட்டும் பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்க்ரீடியன்ட் வந்து இதுக்கு வந்து ரொம்ப முக்கியங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.